டேய், eruthukattu குரூப்ல என்ன கறியா? அனுப்பிச்சு விடு.
அந்த சொல்ல அதெல்லாம் 10 நம்பர் வரக்கூடிய காலை 10, 10ஆம் நம்பர் காலை வர இருக்கிறது. உடுப்பா 10ஆம் நம்பர் காலை விடு. 10, 10ஆம் நம்பர் காலை ரைட் லெப்டா தம்பி. டேய் டேய் தம்பி, 10ஆம் நம்பர் ரைட்டா லெப்டா? ரைட்டா? எப்பா 10ஆம் நம்பர் ரைட்ல வருமா? ரைட்ல இருக்கிறவங்க உஷாரா விடுங்க. 10ஆம் நம்பர் காலை ரைட் சைட்ல வருமா? மஞ்சள் இருக்கிறவங்க உஷாரா கை போடுங்க. விடுப்பா 10, 10ஆம் நம்பர் காலை விடு. 10 ஓட தொடங்கிவிட்டது, ஓட கொண்டிருப்பது 10.
ரைட் சைடு, 10ஆம் நம்பர் வேலை அழகா போறாண்டா. அற்புதமான வீரர். சின்ன காலை வார வாரம் வலது பக்கம் நம்பர் 10ஆம் நம்பர் பெருமான போறான். ரைட் சைடு 10 செகண்ட் 97 பாயிண்ட், 10 செகண்ட் 97 பாயிண்ட். வாழ்த்துக்கள் தலைவா.
அடுத்த நம்பர், அடுத்த வரக்கூடிய காலை எண் 68. அடுத்து வரக்கூடிய காலை எண் 68. என்னப்பா பேரு? நிம்மியம்பட்டு சின்ன பொண்ணு. வரக்கூடிய காலை நிம்மியம்பட்டு சின்ன பொண்ணு காலை நம்பர் 68. 68ஆம் நம்பர் காலை வர தயாராக உள்ளது. 68 ரைட்டா லெப்டா? லெப்ட்.
என்ன அவங்க அந்த பக்கம் போறாங்களா?
68ஆம் நம்பர் காலை ஃபுல்லா லெப்ட்ல வரும்.
போயிட்டு இரு.
எப்பா 68 ஓட தொடங்கிவிட்டது. Left left left
Left left left left left left centre centre. நிமிடப்பட்ட சின்ன பொண்ணு பருவ பொண்ணு லெப்ட் சென்டர் மாறி மாறி வரலாம். நிமிடப்பட்ட சின்ன பொண்ணு 11 செகண்ட் 45 பாயிண்ட், 11 செகண்ட் 45 பாயிண்ட்.
அடுத்து வரக்கூடிய காலை எண் 1. வரக்கூடிய காலை வாணியம்பாடி ஜிப்பாய், வாணியம்பாடி ஜிம்பாய் காலை நம்பர் 1.
லோகேஷ் அனுப்பிட்டியா? ஆ
1ஆம் நம்பர் காலை வர தயாராக உள்ளது.
டேய், குரூப்ல இருந்து எடுத்துக்கோடா, குரூப்ல இருந்து எடுத்துக்கோ.
வாணியம்பாடி ஜிம்பாய் காலை விடுப்பா.
கொடுங்க.
வாணியம்பாடி ஜிம் பாய் காலை விடு.
ஓபன் ஆகுதா பாரு.
காலை எண் 1, 1ஆம் நம்பர் காலை. சரி, ஜிம்பாய் காலை வாணியம்பாடி லெப்டா லெப்டா left side left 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 side.
ஏய், அதுல ஓபன் ஆகாதா பாரு.
Left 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 ஆளா வரடா. வாணியம்பாடி ஜிம்பாஸ் நம்பர் 1 பிரமாதா வரடா. உள்ள லெப்ட் 1 நம்பர் 10 செகண்ட் 22 பாயிண்ட், 10 செகண்ட் 22 பாயிண்ட். ராமநாயக்கன்பேட்டை ஊராட்சி மன்ற தலைவரும் மாவட்ட மஞ்சள் சங்கத்தின் கௌரவ தலைவருடைய புதல்வன் ஆர் ஆர் வாசு அண்ணார் அவர்களுடைய புதல்வன் சூர்யா அவர்களை vellakuttai கிராமத்தின் சார்பாக
சென்ட் பண்ணிட்டியா?
அடுத்த
அன்போடு அழைக்கின்றோம்.
தகுது பாரு, இதான் லிங்க்.
அடுத்த நம்பர் சொல்லுப்பா. அடுத்த number Vaniyambadi junior, Vaniyambadi junior, Vaniyambadi junior Vanibaraja, Vaniyambadi junior Vani. எப்பா நம்பர் 64ஆ? 64ஆம் நம்பர் காலை வரக்கூடிய காலை 64, 64ஆம் நம்பர் காலை வாணியம்பாடி ஜூனியர் காலை விடுப்பா. 64 விடு. 64ஆம் நம்பர் காலையே விடு. 64
நம்பர் 67 நம்பர் 7 வாணியம்பாடி ஜூனியர் வாலிபராஜா என்ன பண்ற? தட்டு விடுதலையா என்ன செய்யற? 64 நம்பர் 7 வாணியம்பாடி ஜூனியர் வாலிபராஜா தட்டுகிறோம்.
64 ஓட தொடங்கிவிட்டு. Right right.
Right 64 number 7 Vaniyambadi junior வாலிபராஜா பாரிக்காலை திறமையான ஃபுல்லா ரைட்ல போறா. 11 செகண்ட், 11 11.
அடுத்த நம்பர் சொல்லு. அடுத்த நம்பர் 35 வரக்கூடிய காலை 35.
அமிச்சிட்டியாடா?
ஆண்டியப்பனூர் டாடா சுமோ,
நானே பண்ணுவேன் டாடா சுமோ.
ஆண்டியப்பனூர் காலை 35, 35ஆம் நம்பர் காலை டாடா சுமோ. ஓகே, டாடா சுமோ ஆண்டியப்பனூர் டாடா சுமோ காலை நம்பர் 35 வரக்கூடிய காலை டாடா சுமோ.
யோகேஷ் வந்துரு.
அப்பா ஃபுல்லா லெஃப்ட் சைடு வருமா? லெஃப்ட். அப்பா இந்த மேடை இருக்கிறவங்க தயவு செஞ்சு இறங்குங்க. அப்பா இந்த விழாக்குள்ள வந்து பாருங்க, மேடையில தேவையில்லாம இங்க வந்து பிரச்சனை பண்றாங்க. வந்து இறக்குறீங்களா இல்லை நாங்க இறங்கிட்டோமா? நான் விழாக்குழு வந்து இதை கண்ட்ரோல் பண்றீங்களா இல்ல? ஹலோ, 35 நம்பர் 35.
ரைட்டு 35 நம்பர் 7 டாக்டர் சுமா அப்பா பெருமாவரடா கிருஷ்ணப்பட்டு வீரர்கள் இருக்கிறாங்க. உள்ள ரைட்டு 9 86 9 86 கிருஷ்ணப்பட்டு சீனிக்கு வாழ்த்துக்கள், டாக்டர் சுமாவிற்கு வாழ்த்துக்கள்.
மிக சிறப்பாக ஓடிய காலைக்கு vellakuttai கிராமத்தின் சார்பாக வாழ்த்துக்கள். அடுத்த நம்பர் ஜீவாநகர்
ஓப்பன் ஆச்சுடா?
ஜெயவாநகர் நம்பர் கல்பூர் ஜீவாநகர் தெற்கு மாடு குருபா.
ஓப்பனே ஆக தேவையில்ல, நீ அப்படியே அனுப்புன்ற, ஷேர் பண்ணு.
ஜெயராமன் காலை 90.
குரூப் பையன் அது ஃபார்வர்டுன்னு கொடு.
வரக்கூடிய காலை 90. நம்பர் 90 விடு. நம்பர் 90 விடுங்க. 90 நம்பர் காலை விடு. வரக்கூடிய காலை ஜீவநகர் ஜெயராமன் காலை ஓட தொடங்கிவிட்டது. 90 நம்பர் காலை ரைட் ரைட்.
ரைட்டு செட்டி தலை ஜீவா நகர ஜெயராம கவுண்டர் செட்டி தலை புல்லா ரைட்ல போறாரு. ரைட்டு ஜீவா நகர் ஜெயராம கவுண்டர் சின்ன காலை செட்டி தலை தலை செட்டி தலை புல்லா ரைட்ல மெல்லமா மிதமா வருகிறாரு. வழிவிடுங்கப்பா, போட்டு வழிவிடு. ஜீவா நகர் ஜெயராம கவுண்டர் 23 செகண்ட் 53 செகண்ட்.
அமுச்சு விட்டுரு நீ, அது பாட்டு போயிடும்.
எப்பா அடுத்து வரக்கூடிய காலை எண் 139 3 ஆம்பூர் எக்ஸ் எம்எல்ஏ எம்ஜிஆர் காலை. ஆம்பூர் எக்ஸ் எம்எல்ஏ எம்ஜிஆர் காலை.
ஏய் செம்மையா போகண்டா இது.
ஓகேவா?
கருப்பா இருக்கும் பாரு.
133 வரக்கூடிய காலை எண் 133 ஆம்பூர் எக்ஸ் எம்எல்ஏ எம்ஜிஆர் காலை. ஆம்பூர் எக்ஸ் எம்எல்ஏ எம்ஜிஆர் காலை மிக வேகமான பாய்ச்சலான காலை. 131 ஆம்பூர். ஆம்பூர் ஏப்பா குழப்பறீங்க? அமைதியாக நாங்கள் கேட்டுக்கிறோம். மேலே இருக்கிறவங்க பேசாதீங்க, தயவு செய்து பேசாதீங்க. நாங்கள் கேட்டுக்கிறோம், என்ன நான் கேட்டுக்கிறோம். ஆம்பூர் எக்ஸ் எம்எல்ஏ எம்ஜிஆர் காலை வர இருக்கிறது. ஆம்பூர் எக்ஸ் எம்எல்ஏ எம்ஜிஆர் காலை 133 காலை எண் 8.
ரைட்டு 133 அழகா போறாங்க. பிளாஸ்டிக் பேப்பர் வரவேற்போட பிரமாதமா போற வார வாரம் வலது பக்கம் 133 9 73 9 73 வாழ்த்துக்கள் தலைவா.
ஓடிய
ஆம்பூர் எக்ஸ்எம்எல்ஏ, ஆம்பூர் எக்ஸ்எம்எல்ஏவுக்கு வாழ்த்துக்கள்.
செம்ம ஓட்டம்.
வாழ்த்துக்கள். அடுத்த நம்பர் சொல்லு. அடுத்து வரக்கூடிய எண், அடுத்து வரக்கூடிய எண் 7. 7 7ஆம் நம்பர் காலை. வரக்கூடிய காலை 7. வள்ளிப்பட்டு கரடி காலைப்பா. காலை எண் 7 வள்ளிப்பட்டு கரடி காலை. வள்ளிப்பட்டு கரடி காலை. காலை எண் 7 ஓட தொடங்கிவிட்டது. 8 8 8.
8 8 8 7 7 நம்பர் 7 பிரமாதம் வரண்டா. அட்டகாசமா போறா. நம்பர் 7 பிரமாதமா போகுது. வார வாரம் இடது பக்கம் 10 செகண்ட் 56 செகண்ட் 10 செகண்ட் 56 செகண்ட்.
அடுத்த நம்பர், அடுத்த நம்பர் சொல்லு. எப்பா தயவுசெய்து இருக்கிறவங்க வெளியே போங்க. எல்லாரும் வெளியே போங்க. காவல்துறை அன்பான வேண்டுகோள், தயவுசெய்து வெளியே போங்க. மண்ணுங்க வெளியே போங்க. மண்ணிலிருந்து தயவுசெய்து வெளியே போங்க. கயிறு வெளியே போங்க. காவல்துறையின் அன்பான வேண்டுகோள், உங்கள் இரு கரங்களை கூட்டி கட்டுகிறோம். தயவு செய்து மண்ணிலிருந்து வெளியே போங்க.
நோரா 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 நோரா.
மஞ்சள் வந்து
ஹலோ, தயவு செய்து காவல்துறை அன்பான வேண்டுகோள், இளைஞர்களே, நண்பர்களே, தயவு செய்து பேரிகார்டை தேடி போங்க. யாரும் மண் வைக்காதீங்க, யாரும் மண் வைக்காதீங்க. உங்களுக்கு என் கலைஞர் கேட்டுக்கொள்கிறோம். உங்கள் உயிர் முக்கியம், நம்ம குடும்பம் முக்கியம். இன்னைக்கு ஒரு நாள் போறதுல காலகாலமா எதுவும் நடக்கலாம் போது.
எங்க அந்த வீடியோ எடுத்துன்னு இருக்கல? இங்க கம்பங்க வாய்ப்பே இல்லை.
தயவு செய்து நம்ம உயிர் முக்கியம்.
இந்த பக்கம் வாத்தல, இந்த பக்கம் பின்னாடி வா, இந்த பக்கம்.
பேரிகார்டு விளையாடுங்க. தயவு செய்து பேரிகார்டு விளையாடுங்க.
மாடு விடாதப்பா, மாடு விடாத, நிறுத்த கொஞ்ச நேரம்.